நவீன யுகமான இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் சுத்தமான காற்று, சுத்தமான உணவு அப்படிங்கிறது ரொம்ப கடினமானதாக ஒன்றாக இருக்குது. இதில் நகர்ப்புறங்கள் இப்போ பெரும்பாலும் நகர்ப்புறம் தான் வந்து அதிகமான மக்கள் வசிக்கிறோம். ஸோ இந்த நகர்ப்புறத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பார்த்தோம் அப்படின்னா, இன்றைக்கி நம்ம எளிமையாக பார்த்தா எங்கேயும் வாகன பெருக்கம் அதிகமாக இருக்குது. சாதாரண சிறு நகரங்கள்லேருந்து குறுநகரங்கள்லேருந்து பெருநகரங்கள், மாநகரங்கள் எல்லாமே பார்த்தோம்னா வாகன பெருக்கங்கள், அதில் இருக்கக்கூடிய புகை, தூசு, மாசு எல்லாமே நுரையீரல் சம்மந்தப்பட்ட, இதயம் சம்மந்தப்பட்ட, உடல் சார்ந்த உபாதைகள் வந்து ரொம்ப அதிகமான பழக்கத்தில் இருக்குது. எல்லா இடத்துலையும் மருந்து மாத்திரை வந்து அதிகமாக, அதாவது தீமை செய்து தீமையால் தீமையை அழிப்போம் அப்படிங்கிற கணக்கில் போயிட்டுருக்க மாட்டேங்குது. இருந்தாலும் இந்த மாதிரி நம்ம அந்த புகை தூசெல்லாம் நம்ம தீங்காவே சுவாசிக்கிறோமே, இதுக்கு இது வே வேறு வழியும் கிடையாது. இதுக்கு வந்து எந்த மாதிரி உணவுப் பொருளை எடுத்தால் கொஞ்சம் இதில் வந்து நம்ம கொஞ்சம் தப்பிக்கிறதுக்கு வழி இருக்குது. குறைக்கிறதுங்கிறது கடினம் தான், இருந்தாலும் சிறு தீர்வு அப்படின்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு என்ன தீர்வு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதெல்லாம் வந்து டவுனில் நம்ம வண்டி ஓட்டிகிட்டு போகும்பொழுது இதெல்லாம் நம்ம நல்ல காற்றை சுவாசிக்கிறோமா அப்படின்னு கேட்டால் அதை யோசிக்க கூட நேரம் கிடையாது. எல்லாமே கெட்ட நாற்றம் தான், வண்டியோட புகை நாற்றம் தான். ஸோ இதில் இருக்கக்கூடிய தூசு இதெல்லாம் வந்து நம்ம மூச்சு காற்றுல போய் நுரையீரல் அழுக்கு படிந்து அதில் இருக்கக்கூடிய, ஏன்னா நுரையீரல் வந்து தண்ணீரால் சுத்தப்படுத்தவே முடியாது, காற்றால் மட்டும்தான் சுத்தப்படுத்த முடியும். காற்று மட்டும்தான் அங்கே வந்து தேவைப்படுது. ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய பட்சத்தில் அங்கே இருக்கக்கூடிய ஆக்சிஜனுக்கு செல்லக்கூடிய ரத்தமும் அந்த தூசு வழியாக ரத்தத்துலேயும் கலக்கிறதுக்கு மிக அதிகமான வாய்ப்பு இருக்குது இல்லையா? ஸோ இதனால் கெட்ட நாற்றம், அது அதனால் வரக்கூடிய தூசுக்கள், அதனால் நம்ம நுரையீரல் உடம்பு எல்லாமே பாதிக்கப்படுதுன்னு எத்தனை பேர் யோசிக்கிறோம் அப்படிங்கிறது கஷ்டம்தான். கரெக்டாக? ஸோ இந்த மாதிரி மிக பழங்காலத்தில் இந்த மாதிரி வந்து அதிகமாக எங்கேயுமே கிடையாது. ஆனால் இப்போ தான் மிக மிக அதிகமான அந்த நகர்ப்புறத்தில் வந்து நெருக்கம் அதிகமாக இருக்குது, தூசுக்கள் அதிகமாக இருக்குது. சரி, இன்றைக்கி உதாரணமாக சினிமாவுக்கு போகிறதுக்கே நம்ம ஒரு தேட்டரில் உட்காந்தோம்னா ஒரு ஐநூறு பேர் ஆயிரம் பேர் உட்காந்து பார்க்குறோம். அந்த மூணு மணி நேரமும் கிட்டத்தட்ட இன்டர்வல் ஒரு பத்து நிமிஷம் விட்டுட்டுங்க, மீதி கிட்டத்தட்ட இருக்கக்கூடிய ஒன்றேகால் ஒன்றேகால் மணி நேரமும் பார்த்தோம்னா நம்ம சுவாசிக்கிற மூச்சு காற்று அங்கே ஐநூறு பேரும் ஐநூறு ஒரு ஒரு முறையும் சுவாசிக்க சுவாசிக்க நினச்சி பாருங்களேன், எவ்வளோ மூச்சு காற்று அழுக்காக நம்ம சுவாசிச்சுட்டு உள்ளே வாங்கிட்டு வரோம். யா அவங்களுக்குடைய மூச்சு காற்றை தான் நம்மளும் சுவாசிக்கிற மாதிரி நம்மளுக்கு இருக்குது இல்லையா? வேறு வழியும் இல்லை. அது ஸோ அந்த அந்த மூணு மணி நேரத்தில் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நுரையீரல் நோயாளியாக வர்றோம், இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் அதிகமாக்கிக்கிட்டு கொண்டு வரோம். ஸோ அந்த காற்றை நம்மளும் யாரோ சுவாசித்த காற்றை தான் நம்மளும் சுவாசிச்சுட்டு இருக்கோம். நம்மளுக்கு அது அதுவும் இல்லாமல் இப்போ வந்து மிகவும் தடைப்பட்டு விட்டது. ஆனால் பழம் கொஞ்சம் நாளைக்கு முன்னாடிலாம் பார்த்தோம்னா அங்கேயே உள்ளேயே சிகரெட் பிடிக்கிறது, புகைப்பழக்கங்கள்லாம் இருக்கும். அதுலேயே வரக்கூடிய புகையும் நம்மளுக்கு சேர்த்து மாசுபடக்கூடியதாக இருக்குது. ஸோ நம்ம இதெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியாக நம்ம பார்க்குற அந்த மூணு மணி நேரம் அதுக்கப்புறம் வியாதியாக நம்மளுக்கு மாறி தொந்தரவு பண்ணுறதுங்கிறது மறுக்க முடியாதது. ஸோ அது வீட்டுக்கு கிளம்பி போகிறப்பையும் பார்த்தோம்னா தூசு, ரொம்ப அழுக்கு, எங்கே தொட்டாலும் டஸ்ட்டு, அந்த மாதிரி தான் நம்ம வந்துட்டுருக்கோம்.
இதை பற்றி சிந்திக்கிறதுக்கு கூட நம்மளுக்கு நேரம் இல்லை. அழுக்கோட அழுக்காக நம்மளும் பழகிட்டோமோ அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தொழு தோணுது. ஸோ நோய் வர்றதுக்கு முன்னாடி தடுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். ஆனால் மேலை நாட்டு மருந்துகள் எல்லாமே நோய் வந்த பின்னாடி தடுக்கக்கூடிய முறைகள் தான் இருக்குது. அதாவது காய்ச்சல் வந்த வாட்டி ஆஸ்பத்திரி போகணும், நுரையீரல் பிரச்சனை வந்த வாட்டி அந்த தகுந்த ம மருந்து மாத்திரை எடுத்து அதை அப்படியே மேனேஜ் பண்ணுறமே ஒழிஞ்சு சரி செய்யலை. கரெக்டுங்களா? அப்போதைக்கு அந்த வலி இல்லாமல் இருந்தால் போதுங்கிற மாதிரி ஒரு நவீன யுகத்துக்கு நம்ம மாறிட்டோம். இதை தான் நம்ம சுகாதார தடுப்புங்கிற மாதிரி நம்ம தலைகீழா மாறி போயிடுது அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு நம்ம புரிஞ்சுக்கிறோம். கரெக்டாக? ஸோ இன்றைக்கி வந்து நம்ம நாடே பார்த்தோம்னா ரொம்ப சுத்தமான நாடு, ரொம்ப இயற்கையான ஒன்றிணைஞ்ச ஒரு நாடு. ஆனால் இப்போது வந்து நிறைய ஊசி மாத்திரை எல்லாமே நவீனமயமாயிட்டுது, எல்லாம் வேகமாக அப்படிங்கிற மாதிரி. ஸோ காசில் காற்றுல இருக்கக்கூடிய தூசு இதெல்லாமே வந்து நம்மளுக்கு நோயை வந்து வர்றதுனால ஊசி மருந்து கூட தடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் தடுக்க வரத்துக்கு வாய்ப்பு மிக குறைவு தான். இருந்தாலும் நம்ம அதை அப்போதைக்கு தள்ளி வைக்கிறோம், அவ்வளோதான். அந்த நோய் தீரலை, அப்போதைக்கு தற்காலிகமான ஒரு தீர்வை நம்ம தேடி போயிட்டுருக்கோம். சரி, அன்னாடம் ஒரு உண்ணும் உணவு மூலமாக நம்ம ஒரு சில எதிர்ப்பு சக்தியை உருவாக்கிக்கிட்டு அதை வந்து எதிர்த்து போராடக்கூடிய உடம்புலேயே இயற்கையாக எதிர்ப்பு திறனை உருவாக்கிக்க முடியும். ரைட்டா? ஸோ கெட்ட காற்றால் நம்ம உடல்நலம் பாதிக்காமல் இருக்க நாள்தோறும் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா சில உணவு வகைகள் கட்டாயமாக எடுத்துக்கணும். அதாவது நல்லா கவனத்தில் வச்சுக்கிங்க, முள்ளங்கி, அகத்திப்பூ, அகத்திக்கீரை, வாழைத்தண்டு, மிளகு, கொத்தமல்லி, திப்பிலி, சுக்கு, வசம்பு, பெருங்காயம், மாதுளம்பழம் விதை, நெய் சட்டி கீரை, மணலிக்கீரை, வெள்ளைப்பூண்டு, முக்கிரட்டை கீரை, வேலைக்கீரை. ஸோ இதில் ஏதாவது ஒன்று வந்து அன்றாடம் சேர்த்து வந்தோம் அப்படின்னா நுரையீரல் சம்மந்தப்பட்டப்பான தொற்று நோய்கள் வந்து நம்மளுக்கு நீங்கும். அதில் கிருமிகள் இருந்தாலும் அழியும். நமக்கும் ஒரு எதிர்ப்பு சக்தி வந்து கொஞ்சம் தாங்கும், திடமாக இருக்கலாம். ரைட்டு, மறுபடியும் அதை நல்லா உள்வாங்கிக்கலாம். கீரை வகைகளில் கட்டாயம் ஒரு கீரை வந்து இடம்பெற்று இருக்கணும் அன்னாட உணவில். கரெக்டாக? ஸோ முக்கியமாக குறு சிறு நகரங்களில் ரொம்ப இடைஞ்சலாக இருக்கக்கூடிய, டவுனில் அதிகமான பொல்யூஷனில் இருக்கக்கூடிய, அதிகமாக வண்டி வாகனத்தில் பிரயாணம் பண்ணக்கூடியவங்க அந் இதை வந்து முக்கியமாக கவனத்தில் எடுத்துக்கங்க. ஏன்னா நல்லா இருக்கும் பொழுது அதோட வீரியம் வந்து நம்மளை தாக்காது எப்பயுமே. நம்ம எப்போ நலிவடைகிறோமோ ரொம்ப வயசானதுக்கு அப்புறம் தான் அதோட வீரியம் அதிகமாகும். நோயோட எதிர்ப்பு சக்தி குறையும் பொழுது தான் அதோட சக்தி அதிகமாகி நம்மளை தாக்கும். அதனால் இதை வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. முள்ளங்கி சேர்த்திக்கிங்க, அகத்திப்பூ, அகத்திக்கீரை, வாழைத்தண்டு, அப்புறம் வாழைப்பூ, அந்த மாதிரி வாழை சம்மந்தப்பட்ட ஒன்று, மிளகு, கொத்தமல்லி, திப்பிலி, சுக்கு, வசம்பு, பெருங்காயம், மாதுளம்பழம், நெய்ச்சட்டி கீரை, மணலிக்கீரை, வெள்ளைப்பூண்டு, மூக்கிரட்டை கீரை, வே வேலைக்கீரை.
ஸோ இதில் கீரை வகைகளில் ஏதாவது ஒன்று கட்டாயமாக நம்மளோட உணவை சேர்த்திக்கிங்க. முடிஞ்ச அளவுக்கு இயற்கை சுவாசத்தை வாரத்தில் ஒரு நாள் அல்ல ஒரு மணி நேரமோ அல்லது மாதத்தில் ஒரு நாள் ரெண்டு நாளோ வந்து இயற்கையான கிராமத்து ஒரு பக்கமோ இயற்கை எழில் சார்ந்த ஒரு பக்கமோ கொஞ்சம் டைமை ஸ்பெண்ட் பண்ணுங்கள். வாரத்தில் ஒரு பத்து நிமிடங்கள் பதினைந்து நிமிடங்கள் வந்து தூய காற்று வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு வந்து சுவாசிக்க, ரொம்ப அசுத்தமான இடத்துக்கு வந்து மாஸ்க் அந்த மாதிரி போட்டுக்குங்க. ரைட்டாக நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியுது நிறைய டிராஃபிக் ஆகுது, நிறைய பொல்யூஷன் வருது அப்படிங்கிறப்போ க தடுக்கிறது தான் நல்லது. ரைட்டா? ஸோ யா அது போட்டால் யாராவது நினைப்பாங்களா அப்படின்ற நினச்சிக்கிட்டு நம்மளோட நோயை அதிகப்படுத்தாமல் இப்போ பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு விஷயந்தான். இது ரொம்ப இயற்கை சார்ந்த விஷயந்தான். ஸோ அதனால் இதுக்கு வந்து எந்த விதமான பத்தியமோ எதுவுமே தேவை கிடையாது. எளிமையான ஒரு கீரை தான். அன்றாடம் கிடைக்கக்கூடிய ஒரு வகையில் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் தான், சத்தான உணவுப் பொருட்கள் தான். இதை நம்ம சாப்பிட்டு நம்மளோட ஆரோக்கியத்தை மேம்படுத்தி நலம் பெறணும் அப்படிங்கிறது நம்மளோட வேண்டுதல். நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம நலன் தான் நம்மளுக்கு சொத்து, வேறு எதுவுமே நம்மளுக்கு சொத்து நமக்கு கிடையாது. நம்ம நல்லா இருந்தால் தான் யாரையும் எதிர்பார்க்காம நம்ம தனியாக நம்மளோட உடம்பை நம்ம பார்த்துக்க முடியும். யாரோட எதிர்பார்ப்பும் இல்லாமல் வாழணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய விருப்பமாக இருக்கும். ஏன்னா யாரோ ஒருத்தரை சார்ந்திருந்தோம்னா அவங்களோட வாழ்க்கையிலையும் அவ நமக்கான நேரத்தை ஒதுக்கி அவங்க வாழ வேண்டிய வாழ்க்கையும் நம்மளால் தடைபட்டு போயிடும், அவங்களோட முன்னேற்றமும் நம்மளால் தடைபட்டு போயிடும். அதனால் இன்றைக்கி நான் ஆரோக்கியமாக தான் இருக்கேன், எனக்கு எதுவும் ஆகாது அப்படின்ற மாதிரிலாம் வேண்டாம். இது அதாவது நம்ம எப்பயுமே அடிப்படையான ஒரு விஷயத்தை படிச்சிருப்போம். அதாவது வருமுன் காப்போம் அப்படிங்கிறது நம்மளுடைய தமிழர்களுடைய அடிப்படையான ஒரு கருத்து. கரெக்டாக? ஸோ எல்லாமே பாருங்கள், எல்லாம் பழமொழிகளே நிறைய வச்சுருப்பாங்க. இந்தந்த மாதத்தில் இந்த மாதிரி வரும், முன்னெச்சரிக்கையாக வந்து இதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நீங்கள் கண்ணில் பார்த்தாவே தெரியும். அதனால் இந்த மாதிரியான கீரை உணவு வகைகள், சத்தான உணவு வகைகள் எடுத்துக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு மாசு, அது ப தூசு இந்த மாதிரி நிலைமை வரும் பொழுது அதுக்கு தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துட்டு நலமோடு வாழணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன்.